எப்பவுமே ஒரே மாதிரி தோசை செய்யாமல் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஹெல்தி அண்ட் ப்ரோட்டீன் ரிச்சான இந்த breakfast காம்போவை சேவ் பண்ணி வச்சு ட்ரை பண்ணி பாருங்க. டே ஃபுல்லாக எனர்ஜெட்டிக் அண்ட் ஃபில்லிங்காக இருப்பாங்க. பவுலில் ஒரு கப் பச்சை பயிறு, ஒரு கப் துவரம்பருப்பு, ஹாஃப் கப் கொள்ளு, half cup soya, half cup கருப்பு உளுந்து, ஒரு கப் மாப்பிள்ளை சம்பா அரிசி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி எட்டுலேருந்து பத்து மணி நேரம் ஊற வச்சுட்டு மிக்சர் ஜாரில் சேர்த்தி ரெண்டு வரமிளகாய், எட்டு சின்ன வெங்காயம், நாலு பல் பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் சோம்பு, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தி கொஞ்சம் மஞ்சத்தூள், அதோட அரை கப் தண்ணி சேர்த்தி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச மாவில் தண்ணி கொஞ்சமாக சேர்த்தி மாவு பதத்துக்கு எடுத்துட்டு கல் நல்லா காஞ்சு வந்தோடனே சின்ன சின்ன ஊத்தப்பமாக சுட்டுட்டு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு திருப்பி போட்டு எடுத்தீங்கன்னா ப்ரோட்டீன் ரிச் ஊத்தப்பம் ரெடி. அதுக்கு காம்பினேஷனாக chowchowchutney. இந்த காய் சேர்த்துருக்கதே குழந்தைங்களுக்கு தெரியாத அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்தி ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்த பருப்பு, ரெண்டு வரமிளகாய் சேர்த்தி வறுத்து விட்டு கூட ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, கட் பண்ண சௌச்சௌ ஒரு கப் எல்லாத்தையும் சேர்த்தி நல்லா கிளறி கொஞ்சமாக புளி, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தி அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வெந்தோடனே ஒரு கை கொத்தமல்லியும் சேர்த்தி நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் சேர்த்தி அரைச்சி எடுத்திங்கன்னா சட்னி ரெடி. கூடவே குழந்தைங்க எனர்ஜெட்டிக்காக இருக்கிறதுக்காக ஸ்டீம்டு ஸ்ப்ரவுட் சாலட், மாங்காலாம் சேர்த்து நல்லா ஜூஸி அண்ட் ஃபில்லிங்காக இருக்கும். ரெசிபி வேணும்னா சாலட்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டு இந்த மாதிரி ஹெல்த் ரெசிபிக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.